நான் ஒரு இது பார்த்துட்டு இருப்பேன். ஒரு 20 நிமிஷம் பார்ப்பேங்க. நான் மைண்ட் டென்ஷனாக இருக்கும்ல, அப்போ பார்ப்பேன். ஆனால் ஒன்று தூங்கும்போது பார்க்க மாட்டேன். ஒரு 20 மினிட்ஸ் பார்ப்பேன். அதில் நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். என் பையன் கிட்ட அதை சொன்னேன். என் பையன் அதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறான், அம்மா எப்படிம்மா உனக்கு மட்டும் நல்ல நல்ல விஷயமா வருது, எனக்கு மட்டும் கேவலம் கேவலமாக விஷயம் வருது. நீங்கள் எதை பார்ப்பீங்களோ அதுதான் தொடர்ந்து வரும். மேடம் ஃபோனை திறந்தாலே உங்கள் பேச்சு தான். ஏன் 10 செகண்டுக்கு மேலே என் பேச்சு பார்த்தா 138 சேனலில் வந்துட்டு இருக்கேன் பேச்சு அப்படியே கொடுத்துருவான் உனக்கு. நீங்கள் வேறு எதையேனும் பார்க்கிறீர்கள் என்றால் அதுதான் கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, குழந்தைகளுக்கு சொல்கிறேன், பி அவேர், பிவேர். இந்த டிவைஸ், இந்த கண்கள் இருக்குல்ல, இந்த கண் இருக்குல்ல, இது விழித்து கொண்டே இருக்கிறது, உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தாலும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்மில் எத்தனை பேருக்கு இது தெரியும்? எப்ப பார்த்தாலும் அதையே பார்க்குறீங்களே, அதிலிருந்தும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? 2-3 பேருக்கு தெரியும்.